இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாம் இப்போது எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 2 பகுதியில் இயற்கை என்னும் தலைப்பில் வினைமுற்று பற்றி பார்க்க இருக்கின்றோம். கற்கண்டு பகுதி இது. படித்தான், ஆடுகின்றாள், பறந்தது, சென்ற, கண்டு ஆகியவை செயலை அடிப்படையாக கொண்ட சொற்களாகும். அதாவது படித்தான் படி, ஆடுகின்றாள் ஆடு, பறந்தது பற, சென்றது செல், கண்டு காண் இவை அனைத்தும் செயலை குறிக்கின்றன. இவ்வாறு செயலை குறிக்கும் சொல், ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். மலர்விழி எழுதினாள், கண்ணன் பாடுகிறான், மாடு மேயும். இத்தொடர்களை பாருங்கள். இத்தொடர்களில் எழுதினாள், பாடுகிறாள், பாடுகிறான், மேயும் ஆகிய சொற்களை பார்த்தோமானால் இச்சொற்கள் பொருள் முழுமை பெற்று விளங்குவதை நம்மால் காண முடிகிறது. இவ்வாறு பொருள் முற்று பெற்ற வினைச்சொற்களை நாம் முற்றுவினை அல்லது வினைமுற்று என்கிறோம். இவ்வினைமுற்றானது 5 பால், 3 காலம், 3 இடம் ஆகிய அனைத்திலும் வரும். 5 பால் ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் ஆகிய 5 பால்களிலும் 3 காலமான நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலத்தையும் 3 இடமான தன்மை, முன்னிலை, படர்க்கையிலும் வரும். இவ்வினைமுற்றானது தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று என 2 வகைப்படும். தெரிநிலை வினைமுற்று. ஒரு செயல் நடைபெறுவதற்கு செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் முதன்மையானவை. இவை ஆறும் வெளிப்படுமாறு அமைவது தெரிநிலை வினைமுற்று எனப்படும். சான்றாக, மாணவி கட்டுரை எழுதினாள். எழுதினாள் எழுதியவது யார்? மாணவி. எழுதுவதற்கு உதவியாக இருந்த கருவி என்ன? தாளும் எழுதுகோலும். எங்கே எழுதப்பட்டது? நிலம், பள்ளி. எந்த காலம்? எழுதினாள், முடிந்துவிட்டது, இறந்த காலம். எழுதுவதற்கு உதவக்கூடிய செய்பொருள் என்ன எழுதுனாங்க? அவங்க கட்டுரை எழுதுனாங்களா, கவிதை எழுதுனாங்களா அப்படிங்கிறத குறிக்கிறது தான் அந்த செய்பொருள். என்ன செய்யப்பட்டது? செயல் என்ன? எழுதப்பட்டது. செயலானது எழுதுதல். இவ்வாறாக தெரிநிலை வினைமுற்றானது ஆறும் வெளிப்படுமாறு செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் வெளிப்படுமாறு அமைவது தெரிநிலை வினைமுற்று எனப்படும். குறிப்பு வினைமுற்று. பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகியவற்றுள் ஒன்றனை மட்டும் அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று எனப்படும். இது பொருள் பொன்னன். பொன்னன் என்ற பொருளானது பொன் என்ற பொருளை குறிக்கிறது. இடம் தென்னாட்டார், தெற்கு பகுதியில் வாழ்பவர். காலம் ஆதிரையான். சினை கண்ணன், கண் என்பது சினையை குறிக்கிறது. பண்பு குணம் கரியன். தொழில் எழுத்தன், அவனுடைய தொழில் எழுதுதல். இவ்வாறாக பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகியவற்றுள் ஒன்றனை மட்டும் அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டுவதனால் இது குறிப்பு வினைமுற்று என அழைக்கப்படுகிறது. தெரிநிலை வினைமுற்று குறிப்பு வினைமுற்றுகள் அன்றி ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று என பிறவகை வினைமுற்றுகளும் தமிழில் உண்டு. ஏவல் வினைமுற்று ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதல் ஏவல். நாம் இப்போது ஏவல் வினைமுற்று பற்றி பார்ப்போம். பாடம் படி, கடைக்கு போ இத்தொடர்கள் ஒரு செயலை செய்யுமாறு கட்டளையிடுகின்றன. இவ்வாறு தன் முன் உள்ள ஒருவரை ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று எனப்படும். ஏவல் வினைமுற்று ஒருமை, பன்மை ஆகிய இரு வகைகளில் வரும். எழுது ஒருமையையும், அதாவது ஒரு நபரை குறிப்பதால் ஒருமை, எழுதுவின் பல பேரை குறிப்பதால் பன்மை. இந்த காலத்தில் இக்கால வழக்காக பன்மை ஏவல் வினைமுற்றை எழுதுங்கள் என கூறுகிறோம்.
வியங்கோள் வினைமுற்று. வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களில் வரும் வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று எனப்படும். இவ்வினைமுற்று உயர்திணை, அஃறிணை என்ற இரு திணைகளையும் ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் போன்ற ஐந்து பால்களையும் தன்மை, முன்னிலை, படர்க்கை என்ற மூன்று இடங்களையும் காட்டும். இதன் விகுதிகள் க, இய, இயர், அல் என வரும். எடுத்துக்காட்டாக வாழ்க, ஒழிக, வாழியர், வாரல் போன்றவற்றை கூறலாம். ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோள் வினைமுற்றுக்கும் உள்ள வேறுபாடுகளை பார்ப்போமா? ஏவல் வினைமுற்று முன்னிலையில் மட்டுமே வரும். வியங்கோள் வினைமுற்று இருதிணை, ஐம்பால், மூவிடங்களுக்கும் பொதுவாக வரும். ஏவல் வினைமுற்று ஒருமை பன்மை வேறுபாடு உண்டு. வியங்கோள் வினைமுற்றில் ஒருமை பன்மை வேறுபாடு இல்லை. ஏவல் வினைமுற்று கட்டளை பொருளை மட்டுமே உணர்த்தும். ஆனால் வியங்கோள் வினைமுற்று வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களை உணர்த்தும். ஏவல் வினைமுற்று விகுதி பெற்றும் பெறாமலும் வரும். வியங்கோள் வினைமுற்று விகுதி பெற்றே வரும்.